ஏகதேச உருவகம். ஏகதேசங்கிறது ஒரு பகுதி, உருவகங்கிறது ஒன்றை இன்னொன்றோடு ஒப்பிட்டு சொல்வது உருவகம். ஒப்பிட்டு சொல்லும் போது இரண்டுக்குமான ஓமிப்பு சொல்லணும். இந்த குறள்ல உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்புக்கோர் வித்து. உரனென்னும் தோட்டியான், தோட்டிங்கிறது அங்குசம், அங்குசங்கிறது யானை அடக்க பயன்படுத்தக்கூடிய ஆயுதம். யானைக்கு எவ்வளவுதான் சாப்பாடு கொடுத்தாலும் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஓரைந்துங்கிறது ஐம்பொறிகள், வாய், மூக்கு, கண், காது, மெய்ங்கிற ஐம்பொறிகள். இந்த ஐம்பொறிகளும் எவ்வளவுதான் இருந்தாலும் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஐம்பொறிகளை காப்பான்னு அடக்கணும். ஐம்பொறிகளையும் அடக்கணும். எப்படி அடக்கணும்னா உரனென்னும் தோட்டியான், உரன்னா புத்தி பலம் கொண்டு ஐம்பொறிகளையும் அடக்கணும். தோட்டிங்கிறது தோட்டிங்கிறது அங்குசம், காப்பான்ங்கிறது அடக்கணும். அங்குசம் வச்சு அடக்கணும். எதை அடக்கணும்னா யானையை அடக்கணும். யானைங்கிற சொல்லு இந்த இடத்துல இல்லை. ஐம்பொறிகளையும் புத்தி பலத்தால் அடக்கணும் இருக்குது. தோட்டி கொண்டு அடக்கணும். யானைங்கிற சொல்லு இல்லாதனால இது ஒரு பகுதி உருவகித்து ஒரு பகுதியை உருவகிக்காமல் விட்டுருக்காங்க. இது ஏகதேச உருவகம். இப்போ ஒப்புமை சொல்லணும். உரனை தோட்டிங்கிறாங்க. இப்போ ஓரைந்துங்கிறது ஐம்பொறிகளை, யானைங்கிறது யானைங்கிற சொல்லு இந்த இடத்துல வரணும். இந்த இடத்துல யானைங்கிற சொல்லு வராதனால இது ஏகதேச உருவகம். ஏகதேசம் என்றால் ஒரு பகுதி. ஒன்றை இன்னொன்றோடு ஒப்பிட்டு சொல்லுவது உருவகம். ஒரு பொருளை இன்னொன்றோடு சேர்த்து ஓமிக்கும் போது இரண்டிற்குமான ஓமிப்பு சொல்ல வேண்டும். உரனை தோட்டி என்று சொன்னவர் அடக்கப்படுகிற ஐம்பொறிகளையும் யானை என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் குறளில் யானை என்று சொல்லவில்லை. சொல்லாததால் இது ஏகதேச உருவகம். ஒரு பகுதியை உருவகித்து ஒரு பகுதியை உருவகிக்காமல் விடுவது ஏகதேச உருவகம்.